வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை நம்மை அழைக்கின்றது வெளிப்படையான மனமாற்றத்திற்கும் உண்மையான மனமாற்றத்திற்கும். நாம் எவ்வளவு தவறுகளால் சிதறுண்டு போயிருந்தாலும் நம்மை மீட்டெடுக்க அருள் நிறைந்தவராய் ஆண்டவர் காத்திருக்கிறார். இன்று அவர் முழு இருதயத்தோடு நம்மை என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று அழைக்கின்றார். வாருங்கள், இன்றைய இறைவார்த்தையை வாசிக்க தொடங்குவோம். இன்றைய இறைவார்த்தை யோவேல் 2:12-13 வரை உள்ள இறைவார்த்தைகள். இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். இந்த இறைவார்த்தை நமக்கு விடுக்கும் அழைப்பு என்னவென்றால், இறைவன் நம்மை கண்டிக்கவில்லை, நாம் செய்யும் தவறுகளால் சோர்ந்தும் போகவில்லை. ஆனால் மனம் மாற ஒரு வாய்ப்பை அன்புடன் வழங்குகிறார். இறைவன் நம்மை ஒரு உள்ளார்ந்த மனமாற்றத்திற்கு அழைக்கிறார். பசியோடு நோன்பிருங்கள் என்று வேண்டிக் கொள்கிற அதே ஆண்டவர் நாம் செய்யும் நோன்பும் கண்களில் வரும் கண்ணீரும் உண்மையான மனமாற்றத்தோடு இருக்க வேண்டும் என்று அழைக்கிறார். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர். இந்த வார்த்தைகள் நம்மை நம்பிக்கையால் நிரப்புகின்றன. இறைவன் நம்மை மன்னிக்க மனம் திரும்ப அழைக்கின்றார். வாழ்க்கையில் எத்தனை தவறுகள் செய்தாலும் நாம் உண்மையாக வருந்தும் போது அவரது பேரருளால் புதிய வழிகளை திறக்க இயலும். உயிரின் பயணம் மனமாற்றத்தோடுதான் உருவாகும். அதை தூண்டுவதே இந்த இறை வார்த்தையின் அழைப்பு. இறைவனின் கருணை நம் மீதுள்ள நம்பிக்கையை மீட்டெடுக்கட்டும்.
ஜெபம். இரக்கத்தின் இறைவா, இப்பொழுது உங்கள் வார்த்தையின் அழைப்பின்படி எங்கள் முழு இதயத்தோடும் உங்களிடம் திரும்பி வருகிறோம். உங்களிடமிருந்து விலகி வாழ்ந்த நாட்கள் பல இருந்தாலும் இன்று அழுது புலம்பிக் கொண்டு உம்மையே நாடுகிறோம். எங்கள் பாவங்களை மன்னித்து உங்கள் கருணை நிழலில் எங்களை மறைத்து வாழ செய்யும். எங்கள் உடலை மட்டுமல்ல, எங்கள் இதயத்தையும் தூய்மையாக்கும் ஆவியை தாரும். நீர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர் என்று உங்கள் இறை வார்த்தை கூறுகிறது. அந்த அருளும் இரக்கமும் எங்கள் வாழ்விலும் ஒளிரட்டும். எங்கள் குடும்பங்களில் உமது அருளும் ஆசீர்வாதமும் நிரம்பட்டும். நாங்கள் எங்கே சென்று கொண்டிருந்தாலும் உம்முடைய பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். நாங்கள் தவறு செய்யும் போது எங்கள் தவறுகளை மன்னித்து எங்களை மனமாற்றும் அளவிற்கு உம் அன்பு மேலானது என்பதை நாங்கள் நம்புகிறோம். இன்று முதல் உங்கள் பாதையில் நடக்க, உங்கள் ஆவியின் வழிகாட்டலை அனுபவிக்க உங்கள் கரத்தில் எங்களை ஒப்படைக்கின்றோம். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும்.
பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.